வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டே முக்கால் சென்ட் வடக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் கள்ளக்கிணறு பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது கள்ளக்கிணறு ஃபோர்வே ட்ராக்கு பஸ் ஸ்டாப்புங்க. பாருங்கள், இது பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ் ரோட்டு மேலேயே சைட் இருக்குது பாருங்கள். அந்த செடி இருக்குது பாருங்கள், வேப்பன் செடி, அதுதாங்க சைட்டு. பைபாஸ்லேருந்து கூப்பிட்டிங்கன்னா கேட்குங்க, அதுதான் சைட்டுங்க. பாருங்க, பைபாஸில் நின்றுருக்குறோம். இப்போ சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். லாரி ஓரதாக பைபாஸுங்க. பைபாஸ் கிட்டேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம். சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. இதுதாங்க சைட்டு. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. இருபத்தி அஞ்சு அடி மண் ரோடுங்க. முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. டிடிசிபி வேணும்னா நானே வாங்கி கொடுத்துருவேன். ஒரு சென்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஐயாயிரம் ரூபாங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும்தாங்க. பைபாஸ் பக்கத்தில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கிறதுனா மிஸ் பண்ணிடாதீங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. நன்றி, வணக்கம்.